இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் tamilnadu Congress கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்து பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்குது அந்த பிரச்சாரம். இந்த சூழலில் raghul gandhi அவர்களுடைய வருகை வந்து தமிழகத்துக்கு மேலும் ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னா இதற்கு முன்பு பாஜகவை சார்ந்த modi அவர்களாகட்டும், amitshah, நட்டா, ராஜ்நாத் சிங் போன்ற தலைவர்கள் வந்தாங்க. ஆனால் அது வந்து ரோட் ஷோ மாதிரி நடத்துனாங்க. பெருவாரியான அளவில் மக்கள் அதை விரும்பலை, மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது, இது போன்ற விமர்சனங்களை நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தோம். இப்போ raghul gandhi அவர்கள் நெல்லையிலையும் கோவையிலையும் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அதில் கோவைக்குடைய அந்த கூட்டம் வந்து ஒரு மாபெரும் கூட்டம், ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஒரு இம்பேக்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் முன்பு raghul gandhi அவர்கள் ஒரு ஸ்வீட் கடைக்கு போயிட்டு இனிப்பு வாங்குறாரு. அந்த சென்ட்ரல் மீடியனை தாண்டி போய் வாங்குறாரு. அங்கே போய் கேட்குறாரு, யாருக்கு? என்னுடைய பிரதர் ஸ்டாலினுக்கு நான் ஸ்வீட் வாங்குறேன் அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்கிறாரு. ஸ்டேஜில் கூட சொல்கிறாரு, என்னுடைய பிரதர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்களையும் raghul gandhi அவர்களுடைய அந்த பிரச்சார யுக்தியையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இது பிரச்சார யுக்தியா பாத்தீங்கன்னா நீங்க பிஜேபி, இதை வந்து அன்பா பாத்தீங்கன்னா நீங்க காங்கிரஸ், அவ்வளவுதான். இதை போய் அது பிரச்சார யுக்திங்கிறீங்க. அதெல்லாம் வந்து இல்ல. இப்படி நான் என்ன கேக்குறேன்னா, மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொன்னாதான் ஓட்டு விழுமா ஒரு கூட்டணியில? அல்லது மக்கள் அதை கேட்டு ஓட்டு போட போறாங்களா? அப்படி கிடையாது. இதுதான் அன்பு. தலைவர் raghul gandhi எதை மக்கள்
இல்லை, பாஜக பாஜகவினர் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ modi அவர்கள் வந்து தமிழை நேசிக்கிறாரு, தமிழை இது பண்றாருன்னு சொன்னா அது ஒரு நடிப்பு அப்படிங்கிறாங்க. அதே raghul gandhi அவர்கள் சொன்னா தமிழை நேசிக்கிறேன், தமிழ்நாட்டை நேசிக்கிறேன்னு சொன்னா, ஸ்டாலின் அண்ணன் சொன்னா அது வந்து அன்பால பாசத்தால சொல்றதா? இதுவும் ஒரு பிரச்சார யுக்தின்னா பாஜகவினர் தரப்புல சொல்லப்படுது.
அதான் அதான் பாஜகவுடைய தாக்கத்தோடு திரும்ப பேசுறீங்க. அதாவது ஒரு அந்த அந்த ஸ்டேட்ல உள்ளவங்களை அந்த ஸ்டேட்டுடைய பப்ளிக் சம்பந்தமா, அந்த ஸ்டேட்டுடைய சென்டிமெண்ட் சம்பந்தமா பேசுறதுங்கிறது வேற. ஒரு குறிப்பிட்ட தலைவரை வந்து எனக்கும் உங்களுக்குமான லிங்க் நல்லா இருக்கு, ஆனா இவர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்றத it's a gesture of லவ்வா தான் நீங்க பார்க்க முடியாது. எந்த வகையிலையும் பொலிட்டிசைஸ் பண்ணவே முடியாது. அல்லது நீங்க சொல் நீங்க கேட்கறதுக்கு இன்னொரு பதில் நான் சொல்றதா இருந்தா, இப்படி raghul gandhi வந்து எதையுமே பொலிட்டிசைஸ் பண்ணாதவரா என்றால் அவருக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு.
இன்னொரு ஹேண்டில் வேற நீங்க Modi யை பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் அரசியலுக்காக மட்டும்தான் அவர் வாயை திறப்பார். நேற்று கூட நான் சொன்னேன், அவர் சென்ட்ரல் மீடியா தாண்டி போகும்போது நான் கூட ஒரு ட்வீட்ல ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். அவர் அந்த சென்ட்ரல் மீடியனை கடக்கிற போட்டோவை போட்டு, எப்பா சென்ட்ரல் இது ஹைவே டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஒரு கேஸை போட்டு விடும்பா இவர் மேல, சென்ட்ரல் மீடியனை தாண்டி போறாரு அப்படின்னு சொல்லி அவங்க அதை தான் பார்ப்பாங்க, அதுல என்ன இருக்கு, அவர் எப்படி கொண்டு வரலான்னு. அவர் வந்து ஒரு அன்பின் மிக வெளிப்பாடில், ஒரு அன்பு மிகுதியில வந்து அவர் எல்லா செய்தி செயல்களையும் செய்கிறார் என்பதையும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு இடத்தை பார்த்து நான் நேசிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு வைங்களேன், உங்களுடைய வாதத்துக்காக வர்றேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுல இருந்து இந்த கூட்டணி தொடர்கிறது, பத்தாண்டு கால கூட்டணி என்று சொல்லலாம். அப்ப அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க இப்ப அந்த கூட்டணியில இருந்துகிட்டு அந்த கூட்டணியில உள்ள முதல்வரை பார்த்து அவர் எங்க அண்ணன் அப்படின்னு சொன்னா என்ன கேட்டா அது ஒரு லாஜிக்னு சொல்லுவேன். நீங்க சைக்காலஜிலே சொல்லுவாங்க, எட்டு வருடங்கள் வந்து ஒரு நட்போ ஒரு அன்போ ஒரு உறவோ நீடித்தால் அது சாவர வரைக்கும் நீடிக்குன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அரசியல்ல அப்படி நீடிக்குமா நீடிக்காதாங்கிறது வேற விஷயம். நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். பத்தாண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது, அது ஒரு நியாயம். நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு பாஜக வந்து ஒரு கூட்டணி வைக்குது அப்படின்னா admk கூட எந்த காரணமுமே இல்லாமல் வந்து அண்ணாவை விமர்சிப்பது, ஜெயலலிதாவை விமர்சிப்பது, அப்புறம் கூட்டணியில விரிசலை உண்டாக்கிறது, எங்க தலைமையில தான் கூட்டணின்னு சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து அதிமுக எடப்பாடியை பார்த்து எங்க அண்ணன் annamalai சொல்லுவாரா? சொன்னா மக்கள் ஏற்பார்களா? இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இதுல எப்படி தொடர்ந்து கூட்டணியில் இருப்பதனாலும் ஒரே சித்தாந்த கொள்கையோடு பயணிப்பதனாலும் அவரை பார்த்து இவரால் அண்ணன் என்று அழைப்பதை அது அரசியல் இல்லை, அது உள்ளார்ந்த அன்புதான், இதை நீங்க அரசியல் எடுத்துக்காதீங்க அப்படின்னு எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, நீங்க கேக்குறீங்களா உதாரணம், Modi வருகிறார், தமிழை நேசிக்கிறேன் என்கிறார், தமிழை வளர்ப்பேன் என்கிறார், நான் தமிழுக்கானவன் என்கிறார், அவரை போய் நீங்க ஏன் நடிக்கிறாருன்னு சொன்னா நான் அதே லாஜிக் வர்றேன். இப்ப லாஜிக்காவே நீங்க தமிழ் மக்களை புறக்கணிக்கிறீர்கள், தமிழ் நாட்டை புறக்கணிக்கிறீர்கள், தமிழ் உணர்வை புறக்கணிக்கிறீர்கள். ஒரு சமஸ்கிருத மொழிக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தின் அளவில் கூட, அதற்கு ஒதுக்கக்கூடிய பணத்தின் அளவு கூட இவ்வளவு பெரிய தொன்மையான, உண்மையான, நேர்மையான, வளமையான மக்கள், உலகின் பெரும்பகுதி மக்களால் பேசப்படக்கூடிய மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஒரு தமிழ் மொழிக்கு பொருளாதார அடிப்படையிலே நிதியை ஒதுக்க மறுக்கிறீர்கள். தமிழ்நாட்டிலிருந்து பெறக்கூடிய நிதியிலிருந்து வெறும் இருபத்தி ஆறு பைசாவைத்தான் இந்த மாநிலத்துக்கு திரும்ப தருகிறீர்கள். தமிழகத்தை வஞ்சிக்கிறீர்கள், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீர்கள். மழை, வெள்ளம், புயல் பாதிப்புகள் ஏற்பட்டால் வெறும் வாயால் கணக்குகள் சொல்லி சண்டையிடுகிறீர்களே தவிர பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்க மறுக்கிறீர்கள். தூத்துக்குடிக்கு செல்ல மறுக்கிறீர்கள். எங்க பாதிப்பு ஏற்பட்டு நாளைக்கு நீங்களே தூத்துக்குடிக்கு எம்பியா இருந்தா கூட நீங்க போய் களத்துல இறங்குனீங்கன்னா இயற்கை பேரிடர் என்று அதை பார்க்க மாட்டார்கள், உங்களை தான் மக்கள் முற்றுகையிடுவார்கள். அது இயற்கை, அது நீங்க இல்ல. அந்த இடத்துல நெல்சன் மண்டேலா, சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ யார் போனாலுமே மக்கள் அந்த மாதிரிதான் ஒரு கொதிநிலையில இருப்பாங்க. ஆனாலும் அதை வந்து திமுகவுடைய எம்பி வந்து எதிர்கொள்கிறார், இப்ப களத்துக்கு போறாரு. நீங்க என்னைக்காவது தமிழ் மக்களை சந்தித்தீர்களா? தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பேரிடர் வரும்போது அதை பார்த்தீர்களா? பேரிடருக்கான நிதியை கொடுத்தீர்களா? அந்த நிதியை முறையாக விநியோகம் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தீர்களா? எதுவுமே இல்லை. இப்ப வந்துகிட்டு நான் தமிழை நேசிக்கிறேன், தமிழ் மண்ணை நேசிக்கிறேன், மக்கள் கேள்வி கேட்கதான் செய்வாங்க.
இதை பாலிடிக்ஸ் சொல்லத்தான் செய்வான், இதை பியூர் லவ்னு சொல்லதான் செய்வான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்குல்ல, நீங்க எப்படி ஒரு கூட்டணியை கொண்டு போறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. ஏன் இதை வந்து பியூர் லவ் அதை வந்து வெறும் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றோம் அப்படின்னா, ஆட்சியில் இல்லாத போதும் கூட்டணியில் தொடர்ந்தோம், மாநிலத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலும் கூட்டணியில் தொடர்கிறோம். மிகப்பெரிய நெருக்கடிகள் பிரச்சனைகள் பல வந்த போதும் ஏன் திமுகவே வந்து பாஜக கூட கூட்டணி போயிரும் என்றெல்லாம் ஆளாளுக்கு ஆறுடம் சொல்லிக் கொண்டிருந்த போது கூட, தன்னுடைய அமைச்சர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நெருக்கடிகள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் கூட உறுதியாக இந்த கூட்டணியில் நின்றிருக்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள். அப்ப அவரை பார்த்து அவர் என்னுடைய அண்ணன் அப்படிங்கிறத உளப்பூர்வமா சொல்றாருன்னா வந்து ஆதாரப்பூர்வமாகவும் வரலாற்று தரவுகள் மூலமாகவும் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதே modi தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சித்திருக்கிறார், தமிழக மக்களை எப்படி புறந்தள்ளி இருக்கிறார், புறக்கணித்திருக்கிறார் என்பதை வரலாற்று பூர்வமாக பேரிடர்கள் ஏற்படும் பொழுதும் இந்த தமிழ் மொழிக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுதும் அதை நம்ம கண்கூடா பார்த்திருக்கிறோம். சோ இதை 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 மையப்படுத்தித்தான் இது அரசியல் அப்படிங்கிறோம், இதை மையப்படுத்தித்தான் இது வந்து உண்மையான அன்பு அப்படிங்கிறோம். இதுதான் அதுக்குள்ள வித்தியாசம்.
இல்லை, இப்போ raghul gandhi அவர்கள் அந்த விஷயத்துல கூட சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்து இருக்கு. அதாவது பிரதமர் modi அவர்கள் வந்து ஐந்து முறைக்கு மேலே தமிழகத்துக்கு வந்துட்டாரு, பல்வேறு பாஜக தலைவர்கள் எல்லாருமே வந்தாங்க. அந்த கூட்டங்கள் எல்லாமே ஒரு சின்ன மண்டபத்தில் கூட ஜேபி நட்டால அந்த கூட்டம் வச்சது ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னு கூட சொல்லப்பட்டுச்சு. ஆனால் raghul gandhi அவர்களுக்கு இப்படியான ஒரு வரவேற்பு தமிழகத்துல தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது இல்லையா? இதற்கு பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் உண்மையை பேசினால், நீங்கள் நேர்மையாக நடந்தால், மக்கள் உங்களை உண்மையாக நேசித்தால், இந்த மக்கள் தங்களுடைய கூட்டத்தின் மூலமாகவும் தன்னுடைய ஓட்டுகள் மூலமாகவும் உங்களை ஆதரிப்பார். இப்ப உதாரணத்துக்கு நீங்க புரிஞ்சுக்கீங்களேன், சீமானே ஒரு கெட்ட உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். சீமானே எடுத்துக்கங்க, அவருக்கு ஓரளவு கூட்டம் கூடுவது என்னமோ உண்மைதான். அது ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் தான் உண்மை பேசுவதை போல நடித்து காட்டுகிறார், அந்த மக்களை ஏமாற்றுகிறார். நான் உங்ககிட்ட நேர்மையா இருக்கிறேன், நான் உங்களுக்காக தான் கத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்புறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஓட்டு போட்டுட்டு இவருடைய உண்மை முகம் தெரிஞ்ச பிறகு மக்கள் விலகிடுவாங்க, அது வேற விஷயம். அதனாலதான் அவரால் வந்து பிரதிநிதித்துவம் பெற முடியவில்லை, ரெப்ரசன்டேஷனை பிடிக்க முடியல, ஆட்சிக்கு வர முடியல அவர் சொல்ற கணக்குப்படி. மத்தபடி இவர் அந்த நரம்பு புடைக்க பேசும்போது அந்த மக்கள்கிட்ட போய் சொல்றாருல, நான் நேர்மையா இருக்கிறேன், உண்மையா தான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்னும் போது அது கொஞ்சம் முத முறை கேட்கும் போது அது ஏற்கும்படியா இருக்குது. அது மாதிரி தான் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் யார் கொண்ட கொள்கையின் மீது உறுதியாக இருக்கிறாரோ, யார் ரேஷனலா இருக்கிறாரோ, யார் நேர்மையாக இருக்கிறார்களோ. இப்போ உதாரணத்துக்கு modi வந்தார். modi வந்து ஒரு லாஸ்டா இப்ப வந்து என்ன பேசிட்டு போனார் அப்படின்னு சொன்னா, திமுகவை பார்த்து இது வந்து ஒரு அரகண்டான ஒரு பார்ட்டி அப்படின்னு சொன்னார். திமுகவையும் காங்கிரஸையும் பார்த்து வெறுப்பு பிரச்சாரத்தையும் பிரிவினைவாதத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கட்சி என்று சொன்னார். அதே போல இங்க இந்த கூட்டணியை பார்த்து விட்டு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, பிஜேபி வந்து it is building a defence corridor, இதெல்லாம் கே கேட்க வேண்டிய தலையில தான் இருக்கு, இப்படி இப்படி பேசுறாரு. அதே மாதிரி பிஜேபி வந்து காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து மாநிலங்களுக்கு மத்தியிலே வெறு பிரிவினையை உண்டாக்குகிறார்கள் என்று பேசினார். தமிழ்நாட்டுல வந்து modi பேசிய பேச்சுக்கு. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஃபேமிலி பார்ட்டிஸ், இதெல்லாம் வந்து ஃபேமிலி பார்ட்டிஸ் அப்படின்னு சொன்னார். பிஜேபி வந்து ஒரு ட்ரைபல் உமனை வந்து பிரசிடென்ட் ஆக்கி இருக்குது அப்படின்னு பேசினார். பல பல பத்தாண்டுகளாக காங்கிரஸ் டிஎம்கே வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களை வந்து வேலை வாய்ப்பு இல்லாம வந்து அவங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கூட கொடுக்காம வச்சிருந்துருக்காங்க. நம்ம வந்துதான் எல்லாத்தையும் பண்ணணும். இதெல்லாம் modi யுடைய பேச்சுக்கு. அதே மாதிரி இந்தியா அலையன்ஸ் வந்து பேண்டமிக் நேரத்துல, கொரோனா நேரத்துல நம்ம பண்ண சாதனைகள் எல்லாத்தையும் வந்து கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. இதெல்லாம் modi tamilnadu வந்து பேசியது. இப்ப நீங்க யோசிங்க, பொதுமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு கேணைகளா, அவ்வளவு முட்டாள்களா, இந்த பேச்சை ரசிப்பார்களா? நீங்கள் உண்மை. அப்ப raghul gandhi என்ன சொன்னார்? raghul gandhi என்ன ஒரே வார்த்தை சொல்லிட்டார், ஃபர்கெட் modi அப்படின்ட்டார். ஃபர்கெட் modi. எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டு மக்களையோ தமிழகத்தின் உணர்வுகளையோ தமிழகத்தினுடைய தமிழ் மக்களினுடைய அந்த ஒரு உன்னதமான அந்த போராளி குணத்தையோ modi யை மறந்துருங்க, யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா? நான் இந்தியாவையே தமிழ்நாட்டின் வழியாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். நான் இந்தியாவே தமிழ்நாட்டு வழியா தான் நான் பாக்குறேன் அப்படின்னு raghul gandhi சொன்னார். இப்ப modi பேசுறது நீங்க எடுத்துக்கோங்களேன், modi யுடைய ஒவ்வொரு பேச்சுக்கு யார் அரகன்ட்டு? டிஎம்கே காங்கிரஸை பார்த்து அவங்க அரகண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு சாதாரண தேர்தல் நேரத்தில் உங்களை பத்திரிகையாளர்கள் பின்தொடர்ந்து வருவது இதுவரை உங்களுடைய அரசியல் அனுபவம், உங்களுக்கு ஒரு வயசு இருக்கும், உங்களுக்கும் எனக்கும் அவ்வளவு பெரிய அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்னாலும் நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் யாராவது ஒரு வேட்பாளர் தன்னை பின்தொடர்ந்து வந்து வரக்கூடிய பத்திரிகையாளர்களை மிரட்டி இருப்பாங்களா? அவங்க கம்பெனிக்கு போன் பண்ணி யாருங்க பின்னால துரத்திட்டு வரோம் அப்படின்னு பேசியிருப்பாங்களா? இது சச் அன் அரகண்ட். என்னத்த எனக்கு என்ன வார்த்தை, words inadequate to express how I feel. எனக்கு என்ன உணர்கிறேன் அப்படிங்கறத வந்து சொல்றதுக்கு வார்த்தையே எனக்கு கம்மியா இருக்குது. ஆனா இப்ப ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் வச்சுக்கணும். இப்படி பேசுற ஒருத்தனை வச்சுக்கிட்டா நீ அடுத்தவனை பார்த்து அரகண்ட்னு சொல்லிட்டு இருக்கிற, மரத்துக்கு மரம் தாவர குரங்கு மாதிரி இங்க வரக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் பேசுறான். அவன் அரகண்டா? இங்க உள்ள காங்கிரஸ் திமுக அவங்க அரகண்டா? எவ்வளவு பேரு நூற்றி ஐம்பது நூத்தி எண்பது இருநூறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களை வைத்துக் கொண்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். Who is arrogant actually? யார் ஆக்சுவலா அரகண்ட்? இதை நரேந்திர modi பேசுகிறார். இதை மக்கள் எப்படி ஏற்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? யாருக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள்? உண்மையிலேயே one the one the one who is down to the earth in, in terms of humbleness. பணிவு என்று வரும் பொழுது யார் பூமி அளவுக்கு பணிந்து போகிறோம் அந்த அளவு பூமி அளவுக்கு பணிந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான ஜீவன் தலைவர் raghul gandhi. அதனால் மக்கள் கூடுகிறார்கள். மக்கள் யதார்த்தத்தை பார்ப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள் உண்மையை பார்ப்பார்கள். இவன் நேர்மையானவனா, அதை கரெக்டா இவனை நம்ம ஆதரிக்கணும், இவன்கிட்ட நம்ம கரெக்டா இவனுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும். வெறுப்பையும் பிரிவினைவாதத்தையும் திமுக காங்கிரஸ் ஊக்குவிக்கலாம். இது யார் சொல்றது பாரு. இப்ப இதுக்கு இதுக்கு நான் ஏதாவது பதில் சொல்லணுமா? வெறுப்பையும் பிரிவினைவாதத்தையும் திமுக காங்கிரஸ் சொல்லுது. அதே மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒரு டிஃபென்ஸ் காரிடார், என்ன பண்ணாங்க டிஃபென்ஸ் காரிடார்? நாற்பது ராணுவ வீரர்களை கொன்றதே நீ தான் சத்யபால் மாலிக் சொல்லிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய சொந்த நாட்டு ராணுவ வீரர்களே காப்பாற்ற துப்பில்லாதவர் இப்ப இந்தியா வந்து நான் டிஃபென்ஸ் காரிடாரா உருவாக்கி இருக்கேன்னா எவனும் வந்து எதிர்த்து பேச மாட்டானா? அதே மாதிரி அவர் சொல்றாரு, காங்கிரஸ் வந்து ஸ்டேட்ஸுக்கு மத்தியில வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணுது, ஒவ்வொரு மாநிலங்களுக்கு மத்தியில் எவ்வளவு பெரிய பொய். ஒவ்வொரு மாநிலத்தையும் தனித்தனியாக பிரித்து அந்த மாநிலத்துக்கான எந்த உணர்வுமே இருக்கக்கூடாது, ரீஜனல் சென்டிமெண்ட்ஸே இருக்கக்கூடாது, எல்லோரையும் ஒன்றியமாகத்தான் நீங்கள் உணர வேண்டும். இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் ஏன் மக்கள் காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க? இன்னைக்கு ஒரு சாதாரண உதாரணம் நீங்க கேட்கறதுக்காக சொல்றேன். காங்கிரஸ் மேனிபெஸ்டோ என்ன சொல்லுது? எந்த மாநிலத்திற்கு அது ஜிஎஸ்டினா ஒரு ஜிஎஸ்டி ஆனாலும் சரி, குறிப்பாக நீட், எந்த மாநிலத்திற்கு அது ஒவ்வவில்லையோ, the states that feel that feels NEET as allergic, யாருக்கு அது அலர்ஜிக்கா இருக்குதோ அவங்க என்ன கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க. யார் வந்து ஒரு மாநிலத்தினுடைய உணர்வை ஒரு ரீஜனல் சென்டிமெண்ட்ஸ் புரிஞ்சு நடக்கிறா, யார் புரிஞ்சு நடக்கல? உங்களுடைய மேனிபெஸ்டோ
இல்ல, அதெல்லாம் காங்கிரஸ் காங்கிரஸ் கற்றுக்கொண்ட பாடம் தானே சொல்றாங்க. இதற்கு முன்பு முன்பு வந்து காங்கிரஸும் பாஜகவுடைய மனநிலையில தான் இருந்துச்சு. இப்போதான் வந்து மாநில அரசுக்கு சுயாட்சி போன்ற விஷயங்கள்ல காங்கிரஸ் பாடம் கத்துக்கிட்டு மாநில சுயாட்சி, மாநில உரிமையை நோக்கி நகருதுன்னு தான் சொல்றாங்க.
முத முதல்ல எப்ப வேலைக்கு சேர்ந்தீங்க இந்த கம்பெனில? இப்ப நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனில இன்னைக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? அதுக்கு தானே இப்ப நீங்க இருக்கிறத வச்சு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாமா, இல்ல முத முதல்ல இந்த இப்ப நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்ததை வச்சு சம்பளம் கொடுக்கலாமா? ஸ்டூபிடா இல்லையா இந்த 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 வாதமே? இருந்துட்டு போட்டங்க. தவறுகளின் மூலமாக பாடம் படிப்பவன் தான் தலைவன். நான் தவறு செய்தாலும் நான் செய்கிறேன், எனவே அந்த தவறு சரி என்று சொன்னால் அவன் சர்வாதிகாரி. நான் அதுக்காக காங்கிரஸ் இதுக்கு முன்னால மாநிலங்கள் உணர்வு மதிக்கல அப்படிலாம் சொல்ல வரல. ஒரு கால் உங்கள் வாதத்தின் படியே வைத்துக் கொண்டாலும் நாங்கள் மாநில உணர்வை மதிக்காமலா த்ரீ செவன்டி ஆர்டிகல் கொடுத்து காஷ்மீரை இந்தியாவில் ஒரு பகுதியாக சேர்த்தோம் கேட்கிறேன். நான் எங்களுக்கா தெரியாது, காங்கிரஸா மாநில உணர்வுகள் உங்களுக்கு மாநில உணர்வுகளுக்கு மரியாதை தர தெரியாதுங்கிறது உங்களுடைய வரலாறு. உங்களுக்கு மீனிங் பிஜேபியை சொல்றேன், நீங்க ஜஸ்ட் கொஸ்டின் தான் கேக்குறீங்க பாவம். அந்த மாநில உணர்வு மதிக்க தெரியாது அவனை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம். அதாவது நான் ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்கட்டுமா? ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டால் எத்தனை நாட்களுக்குள் அங்கு கவர்னர் ஆட்சி முடிஞ்சு தேர்தல் நடத்தப்பட வேண்டும்? ஆறு மாதம், இன்னொரு ஆறு மாதம், அதிகபட்சம் ஒரு வருடம். நீங்க அதுக்குள்ள கவர்னர் ஆட்சி நடத்திடணும். சரி, ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆட்சியை கலைத்து. இப்போ உங்க வாதப்படி அது அமைதி இல்லாத மாநிலமாக இருக்கிறது, அதனால் அங்க ஆட்சி அங்க வந்து தேர்தல் வைக்க முடியாது என்பது உண்மை என்றால், நல்லா கேட்டுக்கோங்க, அங்க அமைதி நிலவவில்லை அதனால அங்க ஆட்சி நடத்த முடியாது என்பது உண்மை என்றால், அப்ப நீங்க த்ரீ செவன்டி ஆர்டிகல் ரிவோக் பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்டீங்க. Then accept the failure. இல்ல அமைதி நிலவு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அப்புறம் என்ன நாலு வருஷமா தேர்தல் நடத்தாம இருக்கீங்க? Then accept the failure. அப்போ ஒரு மா ஒரு ஃபெயிலியரான டிசிஷன், த்ரீ செவன்டி ஆர்டிகிள் ரிவோக் பண்ணது ஒரு ஃபெயிலியரான decision. Then what does it mean directly? Only Congress knows what federalism is.
ஒரு கூட்டாட்சி தத்துவம் என்றால் என்ன என்பதை காங்கிரசுக்கு தான் தெரியும். எப்படி அவங்களை மதிக்கணுங்கிறது ஒரே அளவுக்கு இறங்கி செல்லவும் கூடாது, ஒரே அடியாக தூக்கி செல்லவும் கூடாது. நடுநிலையாக ஒரு ஆட்சியை, அதுவும் இவ்வளவு உணர்வு, இவ்வளவு மொழி, இவ்வளவு இனம், இவ்வளவு குழுக்களாக பிரிந்திருக்கக்கூடிய எல்லோரையும் எப்படி ஒரு அணியிலே அணிதிரட்டி கொண்டு செல்ல முடியும் என்பது காங்கிரசுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க சொல்ற வாதத்தை கூட ஒரு கால் உண்மை என்று எடுத்துக்கொண்டால் கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் படிப்பது தவறு இல்லை. அதுதானே தலைவருக்கு அழகு, அதுதானே தலைமை பண்புக்கு அழகு. அப்படி எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க.
இப்போ தமிழகத்தில் annamalai அவர்கள் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அவர் பேசுகிறாரு, அது வேறு விதமாக போகுது, இல்லைன்னா அவரே ஒரு சர்ச்சையாக பேசுகிறாருன்னு கூட விவாதங்கள் எழுது. அதாவது கடந்த சில நாட்கள் முன்பு சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அதிமுகங்கிற கட்சியை, அதாவது இரண்டு திராவிட கட்சியில் ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கு அதாவது டிடிவி தினகரன் ஆதரித்து தேனியில் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு, அதிமுக என்பது ஒரு மாபெரும் இயக்கம், அதனுடைய தலைவராக வருங்காலத்தில் டிடிவி தினகரன் வருவார், அவருடைய தலைமையின் கீழ் தான் அதிமுக இருக்கும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, டிடிவி தினகரன் வந்து ஜெயலலிதா போலவே அணுகுமுறையை கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாரு. எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவை கான்ட்ராக்டருடன் வித்து விட்டார், இது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு. annamalai அவர்களுடைய அதிமுகவுடைய திடீர் பாசத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் ஏன் திடீர்னு அந்த பல்ட்டி அடிக்கிறாருன்னு பார்க்குறீங்க?
டிடிவி வந்து அதிமுக தலைவராக வர்றது இருக்கட்டும், தேர்தல் முடிஞ்சு நீ தலைவரா இருப்பியா பிஜேபிக்குன்னே தெரிய சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இது இதுக்கு உண்மையா யார் பாஷையில சொல்லணும்னா சீமான் பாஷையில தான் சொல்லணும். அது உங்க ஓனரை சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லணும். எதுக்கு யார் தலைவரா இருப்பான்னு முதல்ல இவரே முதல்ல இருக்க மாட்டாரான்னு தெரியாது. இவர் ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான். ஒண்ணு. ரெண்டாவது, அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, annamalai இன்னைக்கு தான் மாத்தி மாத்தி பேசுறாரா? முத முதல்ல என்னைக்கு நான் I'm proud கன்னடிகான்னு சொல்லிட்டு நான் அப்படி சொல்லவே இல்லைன்னாலும் அங்கிருந்து ஆரம்பிச்சது. ஆடு மேய்க்க போறேன், அப்துல் கலாம் கனவை நிறைவாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஜம்பாய் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்த ஆளு அதுக்கப்புறத்துல இருந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் கருத்து முரண்பாடு, ஒவ்வொரு வார்த்தையிலும் முரண்பாடு. நான் வந்து இதே பிஎஸ்ஜி காலேஜ்ல படிச்சேன், என் மனைவி எனக்கு ஜூனியரு, நாங்க படிச்சு முடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு coimbatore ல வந்து செட்டில் ஆயிட்டோம். நாங்க இங்க எவ்வளவு தூரம் படிச்சோம்னா அதுக்கு காரணம் ரிசர்வேஷன் என்று பேசியது annamalai. இப்போ coimbatore கேண்டிடேட்டா நின்னுட்டு coimbatore ல வந்து பேட்டி கொடுக்குறாரு. அண்ணா கோட்டால வந்தவங்களை பத்தி எனக்கு பேசாதீங்க, நான் கோட்டால வரல, நான் மெரிட்ல வந்திருக்கேன். வாயா என்னையா உனக்கு? இல்ல நீ வாயத்தான் திங்கிறியா இல்ல வேற என்ன? எனக்கு சரியான கடுப்பாகுதுன்னா அரசியல் களத்துக்கே லாயக்கற்ற குப்பை கழிசடைகள் இதெல்லாம். ஏன்னா ஓரளவு அதாவது ஒரு கூட்டணி வைக்கும் போது ஒரு விஷயம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு உதாரணத்துக்கு ஏடிஎம்கேல கூட திடீர்னு வந்து இப்போ அதிமுக காரங்க எல்லாம் பிஜேபி எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது செம காமெடியா இருக்கு அதை பார்க்கும்போது. டிவி ஊடக விவாதங்கள்ல வந்து பிஜேபி மனித விரோத சக்தி, பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு அதிமுக காரங்க நிரம்ப உடைக்க பொங்கும் போது சரியான காமெடியா இருக்கும். பரவாயில்லையே திடீர்னு இப்படி இருக்கு. இதை ஏத்துக்கலாம். ஏன்னா ஒரு நெருக்கடிக்காக அங்க இருந்தோம் வந்தோம் ஏதோ ஒன்று சொல்லும் போது அதுல வந்து ஒரு லாஜிக் இருக்கும். ஏன்டா கோட்டாலேயே நான் கோட்டாக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் மெரிட்ல வந்தேங்கிற இன்னைக்கு நேற்று என்னடான்னா நான் தான் கோட்டா கோட்டால படிச்சுதான் வந்தேன், அதனால கோட்டாவுடைய மரும அருமனை என்ன எனக்கு தெரியுங்கிற ரெண்டுல எதிராக உண்மை. இப்படி தான் பேசுகின்ற பேச்சுக்கு ஒரு ஒரு கட்டத்திலே முரண்படக்கூடியவர் அதே டிடிவி என்னை பிடித்து இருபது வருடம் ஜெயில போட்டாலும், இருபது வருஷம் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், இருபது வருஷம் ஜெயில போட்டாலும் இருபது வருஷம் கழிச்சு வெளியே வந்து பிஜேபிக்கு எதிராக களமாடுன்னு சொன்னார். இப்ப பார்க்கும்போது அந்த மானஸ்தை எங்கேயா போனா அப்படின்னு பாக்குற மாதிரி திடீர்னு என்ன சொல்றாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சிட்டாரு. இருபது வருஷத்துக்கு என்ன ஜெயில வச்சாலும் நான் பிஜேபி ஜெயில இருந்து வெளியே வந்து பிஜேபி அகேன்ஸ்டா களமாடுவேன் அப்படின்னாரு. இப்ப அந்த பிஜேபி மாறிடுச்சா இல்ல டிடிவி மாறிட்டாரான்னு தெரியல. சோ இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால், காலில் விழுந்தாவது இந்த கட்சி பதவியை காப்பாத்திக்கணும் என்று எடப்பாடி நினைத்தார் அல்லவா, அதனால்தான் அவர் அப்படி அசிங்கமா கலாய்க்கிறார். நீ ஒரு கால் போல்டா நின்று அவர் அந்த சிஎம் இருக்கிற காலத்துல எவன் பிஜேபியில இருந்தாலும் பரவாயில்ல, நான் எனக்கு என்னையா கூட்டணி அப்படின்னு அன்னைக்கே modi amitshah வை எதிர்த்து இருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஏச்சு பேச்சை வந்து எடப்பாடி வாங்க. அதை எடப்பாடி தன்னை நம்பாம சில பல புரோக்கர்களை நம்பி நீங்க எனக்காக பேசுங்கன்னா அவனுங்க மீடியால உட்காந்துக்கிட்டு ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடெல்லாம் தப்பு பண்ணல, வானத்தை நோக்கி சுடுற மாதிரி கீழே நோக்கி சுட்டாங்க, அது ஏதோ பஸ்ல ராங்கா பட்டு போராடுற மக்கள் மேல பட்டுருச்சு அப்படின்னு இங்க உட்காந்து புதுசா வியாக்கியானம் கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே பாஜகவோடு கூட்டணி வைக்க நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தா அவர் கட்சியை காப்பாத்தினாரா இல்லையோ, தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை நாசமாக்கி கொண்டார் எடப்பாடி. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை மௌனம் காக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருந்தது. அதுதான் மிகப்பெரிய இழுக்காக அமைந்தது. பாஜகவோட கூட்டணி என்பது மிகப்பெரிய இழுக்காக அமைந்தது. இப்போதாவது எடப்பாடி திருந்த வேண்டும். நீங்க எதை ஆசைப்பட்டு உங்க மானம் மரியாதை எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே புழு மாதிரி உருண்டுகிட்டு இந்த கட்சியை காப்பாற்றணும்னு இருந்தீங்களோ, இன்னைக்கு அதையே பறிப்பேங்கிறான் ஒருத்தன். நீங்க எதை காப்பாத்துறதுக்காக உறுதியா எதிர்க்காம, ஒரு இஸ்லாமிய கட்சி வந்து உங்களை ஸ்ட்ராங்கா வந்து ஆதரிக்குதுன்னா கூட அதை கூட கண்டுக்காம, நான் அயோத்தி கோயிலுக்கு போவேன், ராமர் கோயிலுக்கு போவேன், எனக்கு கால் வலி இருக்குது அதனால தான் நான் போல, எதையாவது ஒண்ணு உறுதியா பேசணும். உனக்கு கால் வலி இருந்தா அப்ப கால் வலி இல்லாதவங்க போங்கன்னு சொல்றீங்களா? இல்ல உங்க நிலைப்பாடு என்ன? மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாங்க? எந்த ராமர் கோயிலுக்கு நாங்க எதிரானவங்க இல்லை, ராமர் கோயில் கட்டணும், போகணும், வரணும், மக்கள்லாம் சந்தோஷமா கடவுளை வணங்கிட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மசூதியை இடித்து விட்டு கட்டக்கூடிய ராமர் கோயிலுக்கு நாங்க எதிரானவன் தெளிவா தன்னுடைய நிலைப்பாடு சொன்னாரா இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடி என்னைக்கா நிலைப்பாடு தெளிவா சொன்னாரா? சோ ரெண்டு உதாரணம் இதுல. ஒண்ணு, டிடிவியோ annamalaiயோ ரெண்டு சப்ஜெக்ட் இதுல. ஒண்ணு டிடிவியோ annamalaiயோ நேத்து தான் பேசுறது இன்னைக்கு திரும்பி போட்டு கேட்காத ஆட்கள் சட்டன்னு போய்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு உதாரணம், இன்னொரு சப்ஜெக்ட் யார் அப்படின்னா எடப்பாடி மாதிரி ஒரு ஆட்சியை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கோ அல்லது இன்னைக்குதான் நல்லா வரும் அதை பாருங்க என்று ஒரு தன்னுடைய வேண்டிய வேலையை செய்து கொள்வதற்காக நீங்கள் எவ்வளவு கீழ் இறங்குகிறீர்களோ அதே அளவுக்கு திரும்ப எதிர்கால ஒரு காலம் வரும். அந்த காலத்திலே நீங்கள் இறங்கி மானம் மரியாதையை விட்டு சம்பாதித்த அனைத்தும் வீணாகத்தான் போகும். அந்த மாதிரி ஒரு கால் பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை புடுங்கி ஒரு கால் annamalai கனவு காண்ற மாதிரி மீண்டும் பாஜகவே ஆட்சிக்கு வந்தா இன்னும் உலகமா அழிஞ்சிட போது போராடத்தான் போறோம் அப்போ நின்று ஒரு கால் annamalai சொல்ற மாதிரி அப்படி வந்தா காமெடியா இருக்கும். யோசிச்சு பாருங்க. எடப்பாடி கிட்ட இருந்து அதிமுகவை புடுங்கி, ஏன்னா இப்போ நடக்காதுன்னா சொல்ல முடியாது இல்ல. உத்தவ் தாக்கரே ஓனருங்க, கட்சியுடைய ஓனரு, கட்சியுடைய ஓனர் கிட்ட இருந்து சிம்பிளை புடுங்கி அவங்க கை காட்டி உருவான ஏக்நாத் ஷிண்டே கிட்ட சிம்பிளை கொடுத்துட்டானுங்க. சரத்பவார் கட்சியுடைய ஓனர், ஓனர் கிட்ட இருந்து சிம்பிளை புடுங்கி யார்கிட்ட கொடுத்துட்டானுங்க?
அஜித் பவார்.
அஜித் பவார் கொடுத்துட்டானுங்க. அப்ப இது நடக்காதுன்னா அதெல்லாம் பிஜேபி ஆட்சியில modi ஹைத்தோ மும்கின் ஹை தான், modi எல்லாமே சாத்தியம் தான். இந்த மாதிரி அழிச்சு அழிச்சாட்டே மற்ற எல்லாம் நடக்கும். அப்படி நடந்தால் உலகம் பாடம் படித்துக் கொள்ளும். தைரியமாக, அதாவது வாழ்ந்தவனுக்கும் வீழ்ந்தவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் பார்த்தவனுக்கும் வரலாற்றுல ஒரு பக்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தைரியமாக நின்று போராடியவனுக்கும் போராட்ட களத்திலேயே இறந்து போனவனுக்கும் வரலாற்றில் பாராட்டுகள் கிடைக்கும். ஆனால் காலை நக்கியவனுக்கும் குனிந்து தவழ்ந்தவனுக்கும் மானம் மரியாதை இழந்தவனுக்கும் கண்டிப்பாக வரலாற்றில் இழிவு இருக்கும் என்பதற்கு எடப்பாடி ஒரு உதாரணமாக ஆகி போவார் எதிர்காலத்தில்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.